ஒரு கிராமத்தில் முருகன் என்ற இளைஞன் இருந்தான். அவன் அனைவருக்கும் தன்னால் முடிந்த உதவிகளை செய்து வந்தான். நல்வினைகள் பல செய்தும் அவனது வாழ்க்கை அவனை சோதித்தது. ஒருநாள் அவன் துறவி ஒருவரை சந்தித்தான். அவரிடம், நான் அனைவருக்கும் நன்மை செய்த போதிலும் ஏன் என் வாழ்வில் துன்பம் நிறைந்திருக்கிறது என்று கேட்டான். அதற்கு அவர், மழை பெய்தால் மண்ணுக்கு நல்லதுதான். ஆனால் விதை மட்டுமே அதிலிருந்து மலரும். அதேபோல் இறைவனை நம்பும் மனம் துன்பத்திலும் ஒளியை பார்க்கும் என்று கூறினார். முருகன் எதுவும் புரியாமல் நின்றான். இங்கே மழை அந்த ஒளி, விதை நீ. மண்ணில் புதைந்து கிடக்கும் விதை வாழ்க்கை முடிந்தது என்று நினைக்காது. பெய்த மழையை தன் எழுச்சியாக மாற்றும் என்று விளக்கம் கூறினார். அந்த வார்த்தைகள் அவனுக்கு வழிகாட்டியாய் ஆனது. தீய வினை அவனை துன்பப்படுத்தினாலும் அந்த துன்பத்தை அவன் பயமாக அல்ல, பாடமாக கண்டான். அவன் மனம் நம்பிக்கையால் இருளிலும் ஒளியைக் கண்டது. அதனால் அவன் நல்வினை, தீயவினை என இருவினையையும் கடந்தான். இதனையே வள்ளுவர், இருள்சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள்சேர் புகழ் புரிந்தார் மாட்டு என்று கூறுகிறார். பொருள்: இறைவனை உணர்ந்து வாழ்பவரின் வாழ்க்கை பாவம், புண்ணியம் என்ற இருவினைகளால் பாதிக்கப்படாது. அவர் வாழ்வில் உயர்ந்த நிலையை அடைவார். இறைவனை நம்பினால் இருள் நீங்கும். உங்கள் அகரனுடன் பயணிக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க agathinaram சேனலை.